அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் அதிமுகவில் இருக்க மாட்டேன் என்று சவால் விட்ட இந்த தொகுதியில் இன்று வென்ற கடந்த காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜெயக்குமார் இன்றைக்கு இருக்கிறாரா? நீ என்றைக்கு அதிமுக பிஜேபி தமிழ்நாட்டிலே கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், என் பெருமைக்குரியவர்களே, ஒரு பெரிய கட்சி. என்னதான் இருந்தாலும் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அந்த கட்சியை ஜெயலலிதா வழிநடத்தினார். அவருக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இந்த மண்ணில் அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வந்தார். ஆனால் தன்னுடைய குடும்பத்திற்காக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிஜேபியின் காலடியிலே கொண்டு குழி தோண்டி புதைத்திருக்கிற ஒரு பாவச் செயலை செய்தது தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி. உன்னுடைய முதுகிலே இன்றைக்கு பிஜேபி உட்கார்ந்து இருக்கிறது. பிஜேபியை தமிழ்நாடு ஏற்குமா? ஏற்காது. நீ முதலமைச்சராக வருவதற்கு தமிழ்நாட்டில் எந்த கட்டத்திலும் சாத்தியம் கிடையாது. ஒரு புடவை கொடுத்து விட்டு போனார் ஜெயலலிதா. அதை ரெண்டு துண்டாக வைத்தார்கள் பன்னீர்செல்வம் பழனிசாமி, ஆளுக்கு ஒரு தாமினி. அதுக்கு பிறகு நாலு துண்டாக்கிட்டான். டிடிவி தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம், பழனிசாமி நாலு பேர் கையில ஒரு துண்டு துண்டா வச்சிருந்தான். இப்போ பதினாறு துண்டுகளாக இருக்கிறது. ஆளுக்கு ஒரு கோவணமா கட்டிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வச்சிருக்கிறான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கு யார் வேண்டுமானாலும் அனுமதிப்பார்கள். ஆனால் பன்னீர்செல்வம் அனுமதிப்பாரா? மூணு முறை உட்கார்ந்திருந்த முதலமைச்சர் நாற்காலி, அந்த நாற்காலியில உட்கார விடல. அந்த கட்சி வேட்டி ஒன்ன கட்ட விடல. பன்னீர்செல்வம் சும்மா இருக்காருன்னு மட்டும் நினைக்காத. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களையும் போய் எடப்பாடி பழனிசாமி முடக்குவாதத்துல கீழே விழணும்னு காளியாத்தா, கருமாரியாத்தா, மாரியாத்தா, மங்காத்தா எல்லா கோயில்களுக்கும் போய் இருபத்தாறு கயிறு கட்டி இருக்கிறார். யாரு? பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வர முடியுமா? முடியாது. என்ன சொல்லிவிட்டு டெல்லிக்கு போனாய்? கட்சி ஆபீஸ பார்க்க போறேன்ட்டு போனா, கட்சி ஆபீஸ பார்க்க போறேன்ட்டு போனா அந்த பாத்ரூம் உடைஞ்சிருந்து நீ கிளீன் பண்ணிட்டு வந்தாய். வந்ததுக்கு பிறகு ஒரு எதிர்கட்சி தலைவர் நீ ஒளிச்சு வரலாமா? இங்க இருந்து போறப்ப மூணு கார் மாதிரி போகிறா, அங்கிருந்து வருகிறாய். வந்ததற்கு பிறகு டெல்லியில இருந்து அமித்ஷா வருகிறார். அமித்ஷா வந்து ஒரு நட்சத்திர விடுதியில் கூட்டணி பேசுகிறோம் என்று அழைத்து கொண்டு ஒரு கட்சியின் தலைவரை பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் அதிமுக தலைவரை பேச விடாமல் பிஜேபியின் தலைவர் அமித்ஷா கூட்டணி பேசிவிட்டு போன வரலாறு அதிமுகவுக்கு மட்டும்தான் உண்டு. ஆகவே தமிழ்நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை தின்றுவிட்டது பிஜேபி என்றால் அமித்ஷாவை இன்றைக்கு நம்புகிறான் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷாவை நம்பியவனெல்லாம், பிஜேபியை நம்பியவனெல்லாம் தெருவிலே இன்றைக்கு இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டான்.
இன்னைக்கு நீங்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்கள் வருகிறீர்கள். உங்கள் தொடையிலே இன்றைக்கு வலுவில்லை. நீங்கள் பிஜேபி இன்றைக்கு தூக்கி சுமக்கிறீர்கள். நீ இன்றைக்கு போகிற பயணத்தில் பிஜேபி காரனை நீ கூப்பிடுகிறாய். யார் முதலமைச்சர் என்று அமித்ஷா முடிவு செய்தார் என்று பூச்சநாச்சம் என்று பேசுக பேச தெரியாமல் பேசுகிறான் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி. நீ நினைத்து சாய்க்க முடியுமா? திமுகவை வீழ்த்தி விடலாம், திமுகவை ஒழித்து விடலாம் என்று கருதி தமிழ்நாட்டில் இன்றைக்கு எத்தனையோ பேர் அணிதிரண்டு வருகிறார்கள். இப்போ ஒருத்தன் வந்துட்டான், யாரு? விஜய். நான் எதிரிலே இருக்கிற தம்பிகளுக்கு சொல்லுகிறேன், சினிமா தியேட்டர்ல விஜய்க்காக விசிலடித்த கூட்டம் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே முன்னால வந்து நிக்கிறீங்க பாருங்க. அரும்பு மீச, சும்மா கில்லி மாதிரி தலை, உங்களை எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் நம்முடைய கூட்டத்திற்கு முன்னால் பகுதி செயலாளர் இளைஞர் இளைஞர் திரட்டி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு இளைஞர் பட்டாளம், இளைஞர் பெரும்படை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு யார் பின்னாலே இருக்கிறது தெரியுமா? கலைஞரின் பேரன், தமிழ்நாட்டின் முதல்வர், தலைவரின் பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் என்கிற எங்கள் உத்தம தலைவரின் பின்னால் இன்றைக்கு நிற்கிறது. இவனுக்கு என்ன பயம் தெரியுமா? ஸ்டாலின் வாரிசு அரசியல் செய்கிறார் என்று சொல்லுகிறார். சிங்கம் சிங்கக்குட்டியை பெத்து போட்டிருக்கு, அது செய்து. நீ பன்னிக்குட்டியை பெத்து போட்டா நாங்க என்ன செய்ய முடியும்? அவர் கருப்பு ஃபேன் போட்டிருக்காரு, ஒரு ஒயிட் டி ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, அந்த தம்பி மாதிரி போட்டிருக்காரு. இருநூறு ரூபாய்க்கு ஒரு ஃபேண்ட், நூறு ரூபாய்க்கு ஒரு டி ஷர்ட், நூறு ரூபாய்க்கு ஒரு ரப்பர் செருப்பு, இது மூணு தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிளஸ். இந்த தலைவன் போகிறான். இங்கே ஒரு தாய், ஒரு சகோதரி கையை தொட்டு விட்டதாக பெருமையாக நம்முடைய பகுதி செயலாளரிடத்திலே சொன்னாள். நான் உதயநிதியின் கையை தொட்டு விட்டேன் என்று. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் வருகிறார் என்றால், எம்ஜிஆர் ஊர் ஊராய் போகிறார் என்றால், எம்ஜிஆர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார் என்றால், எம்ஜிஆரை பார்ப்பதற்கு, எம்ஜிஆரின் விரலை தொட்டு பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் தவம் கிடக்கும். அந்த கூட்டம் இன்றைக்கு யாருக்காக கிடக்கிறது தெரியுமா? கலைஞரின் பேரன் உதயநிதி ஸ்டாலினுக்காக இன்றைக்கு நிற்கிறது. இந்த